பல்லிகள் இருக்கிற வீடுகள் நல்லா வைப்ரேஷன் சக்தி அதிகமாக இருக்கும். Palli வந்து தெய்வீக சக்தி. ஆனால் நம்மளுக்கு சில விஷயங்கள் நம்மளுக்கு அறிவுறுத்துவதற்காக அது வந்து நிறைய செயல்கள் செய்யும். அதாவது ஏவல் பண்ணுவாங்க, சில மாந்திரிகங்கள் ஏவி விடுவாங்க. அந்த ஏவல் சக்திகளை இந்த பூனையால் தடுக்க முடியலைன்னா அது அழுகையாக மாறி கூக்குரல் கொடுக்கும். பூனைகள் இருக்கிற இடத்தில் செய்வனை செய்யவே முடியாது.
Thiruvarul T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கவங்க நாடி ஜோதிடர் Jayanthi Ravi அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கம்மா.
இப்போ வரைக்குமே இந்த வீடுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலும் பயப்படக்கூடிய விஷயம்னு பார்த்தோன்னா இந்த பல்லி விழுறதுக்கு தான் மேம். தோல்ல பல்லி விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பலன் உடனே கூகுளில் சர்ச் பண்றதா இருக்கட்டும். ஸோ இந்த palli vilum palan எடுத்துக்கிட்டோம்னா இந்த இந்த இடங்கள்ல விழுகுது அப்படின்னா நல்ல சகுனம் தான், நீங்க பயப்படவே வேணாம் அப்படின்னு சொல்லுவீங்கன்னா அது என்னென்ன விஷயம் மேம்?
அதாவது Palli வந்து மகாலட்சுமி அம்சத்துக்குறது. பார்த்தீங்கன்னா Palli இருக்கிற தெய்வீக சக்தி இருக்கிற வீடு, அப்புறம் சித்தர்கள் குடியிருக்கும் இடங்களில் பல்லிகள் நிறைய நடமாட்டம் இருக்கும். சின்ன சின்ன பல்லிகளை விட பெரிய பல்லிகள் உங்களுக்கு ரொம்ப அற்புத சக்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது வெள்ளை பல்லி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அதுவும் வால் இருக்கும், வால் இருந்து ஒரு குட்டி வால் முளைக்கும். அந்த வ அந்த பல்லியெல்லாம் ரொம்ப தீர்க்கமான ஒரு தன்மையுடையது. இந்த வீட்டுக்கு நிறைய வைப்ரேட்டை கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி பல்லிகள் இருக்கிற வீடுகள் நல்லா வைப்ரேஷன் சக்தி அதிகமாக இருக்கும். ஆனால் அது விழுவது நம்மளுக்கு அந்த பல்லி வந்து தெய்வீக சக்தி. ஆனால் நம்மளுக்கு சில விஷயங்கள் நம்மளுக்கு அறிவுறுத்துவதற்காக அது வந்து நிறைய செயல்கள் செய்யும். அதை நம்ம நோட் பண்ண மாட்டோம். கத்தி கத்து ப பல்லி சத்தம் போட்டு நமக்கு காமிக்கும். அதுக்கப்புறம் அது நம்ம உடம்புல விழுந்த சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். அதெல்லாம் இருக்கும். அப்போங்கும்போது ப பல்லி வந்து கரெக்டாக தலை உச்சந்தலையில் விழுந்தால் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக உயிர் ஆபத்து, மரண பயம் உருவாகும் அப்படிங்கிறது. ஏன்னா உச்சந்தலையில் முடியில மட்டும் பார்த்துட்டு அப்படி போயிடுச்சுன்னா ஒன்றும் ஆகாது. ஆனால் உச்சந்தலையில் சில பேருக்கு முடியில மட்டும் விழுற மாதிரி விழு லைட்டாக பட்டு அப்படி ஓடி துள்ளி கொ ஐயோ அப்படி அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம். ஆனால் டக்குன்னு உச்சந்தலையில் நல்லா நம்மளுக்கு அதிர்வுகள் நல்லா தெரியும். டப்புன்னு மண்டையில் அடிச்சுட்டு போகிற மாதிரி போயிருக்கும். அது வந்து கண்டிப்பாக உயிர் ஆபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பல்லிகள் வந்து முதுகில் விழுந்தால் நல்ல பலன், சுப சுப பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். பெண்களுக்கு பல்லிகள் இடது பக்கத்தில் விழுவது சிறப்பு அப்படிங்கிறது. ஏன்னா இடது பக்கம் மகாலட்சுமி அம்சத்துக்குரியது. அது பெண் அந்த இடது பக்கத்தை வாங்கியவளாக இருப்பதினால் பல்லிகள் லட்சுமி அம்சத்துக்குரியவள். அதனால் அந்த இடத்துல விழும்போது பல்லிகள் அவங்களுக்கு நல்லது. ஆனால் பெண்களுக்கு கன்னம் கண்ணு இதில் யாருக்கு ஆண் பெண் ரெண்டு பேருக்கு விழுந்தாலும் கண்ணுலலாம் விழக்கூடாது. ஆண் பெண் ரெண்டு பேருக்கு விழுந்தாலும் நோய்கள் வரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத அர்த்தமாக இருக்கும். அதே மாதிரி கைகளில் வல்ல விழுவது, அதாவது உள்ளங்கை உள்ளங்கையில் இந்த புறங்கையில் விழுவது நல்லது. அதே இது நகைக்கண்ணில் நகத்து மேல் அந்த மாதிரி விழுந்துச்சுன்னா நமக்கு கெட்ட பலன்கள் வரும், கோர்ட் கேஸ் வழக்குகள் சந்திக்க வேண்டி வரும் அப்படிங்கிறது இருக்கும்.
தொப்புளில் விழுவது செல்வ நிலையை உயர்த்துவதாக இருக்கும். அது பெண்களுக்கு. ஆண்களுக்கு தொப்புள் வலது பக்க தொப்புளில் விழுவது நல்லது, பெண்களுக்கு இடது தொப்பில் விழுவது நல்லது. அதே தான் ஆண்களுக்கு இடதில் விழுந்தால் கொஞ்சம் நஷ்டம், விரைய செலவு ஆகும் அப்படிங்கிறது. பெண்களுக்கு வலது தொப்புளில் விழுந்தால் அதே மாதிரி நஷ்டம், ஒரு மாதிரியா அலைபாயும் மனசை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் நம்மளுக்கு வந்து கால் பாதத்தில் விழுவது பயணத்தை குறிப்பதாக இருக்கும், எங்கேயோ வெளியில் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. அதே வலது காலில் விழுந்தால் பெண்களுக்கு ஏதோ வீண் விரயத்துக்காக ஊரை சுத்த போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதே இது இடது காலில் பெண்களுக்கு விழுந்தால் ஏதோ சந்தோஷமான மனநிலையில் நல்ல ஒரு ஹாப்பியாக அந்த இது வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் உங்களுடைய பயணம் அப்படிங்கிறது. இதே இது ஆண்களுக்கு இடது கா பாதத்தில் விழுந்தால் அவங்க நல்லா ஊர் சுற்றுவாங்க, ஆனால் நிறைய செலவு பண்ணிட்டு நோயையும் இழுத்துட்டு வந்துடுவாங்கன்னு அர்த்தம். அதே இது வலது பாதத்தில் விழுந்தால் அவங்க வந்து அந்த ஊர் சுத்தல் பயனுள்ளதாக இருக்குதுன்னு அர்த்தம். தொடையில் விழுவது பெற்றோர்களை க பெற்றோர்களிடமிருந்து கொஞ்சம் கவனமாக இருங்க, பெற்றோரை கவனமாக பார்க்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரி பெற்றோர்கள் சார்ந்த விஷயத்தை கவனிக்க சொல்வதாக இருக்கும். மார்பில் விழுவது லட்சுமி கடாட்சத்தை கொடுப்பதாக இருக்கும். அதே போல் தோள்பட்டையில் விழுவதும் நல்ல நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நெற்றியில் வருவது சொத்து சுகம் சேகரிப்பு ஏற்படுகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
Okay ma'am. அ பல்லி விழும் பலன்களே இவ்ளோ இருக்கு அப்படிங்கிறப்போ, இன்னொரு விஷயமும் நான் கேள்விப்பட்டிருக்கேன் மேம். அ வீட்ல வந்து செல்லப்பிராணிகள் வளர்க்கறது. செல்லப்பிராணிகள் வளர்க்குறோம் அப்படின்னா, நமக்கு எந்த ஒரு நெகட்டிவிட்டி வந்தாலும் முதல்ல அது வந்து எடுத்துட்டு போயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ உண்மையாலுமே அது இருக்கா மேம்? பூனையோ, நாயோ வளர்க்குறோம் அப்படின்னா, நமக்கு பாதுகாவலர்களா வந்து அவங்க இருப்பாங்கன்ற மாதிரி சொல்றாங்களே, அது உண்மதானா மேம்?
உண்மைக்கும் பொதுவாக பூனை வளர்க்குறவங்க வீடு வந்து யார் பூனை வளர்க்குறாங்களோ அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
<chuckles>
பொதுவாக முஸ்லீம்கள் தான் அதிகம் பூனை மேலே நாட்டம் உண்டு. அவங்க வந்து ரொம்ப அழகான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. பூனை வந்து நல்லா அதோடைய அதுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு இது இருந்துச்சுன்னா அது அதுக்கிட்ட வந்து ஒரு வைப்ரேஷன் அப்படியே அதிரும், அது குர்ருன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அது வந்து நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம இதய துடிப்பை ஸ்ட்ராங் ஆக்கி விடும். இதய நோயாளி இருக்கிறவங்க பூனை வளர்ப்பது சிறப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் பூனை கண்ணில் வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு உருவங்கள் வந்து நல்லா தெரியும். என்ன உருவங்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நெகட்டிவ், அதாவது மாந்திரிக சக்திகள், தாந்திரிக சக்திகள் பூனை கண்ணுக்கு தெரியும் அப்படிங்கிறது. அதனால பூனை வந்து அந்த மாந்திரிக தாந்திரிகத்தை முன்னோக்கிட்டே கண்டுபிடிச்சும். சில மாந்திரிகங்களான சக்திகள் வரும்போது அதாவது ஏவல் பண்ணுவாங்க, சில மாந்திரிகங்கள் ஏவி விடுவாங்க. அந்த ஏவல் சக்திகளை இந்த பூனையால் தடுக்க முடியலைன்னா அது அழுகையாக மாறி கூக்குரல் கொடுக்கும். அந்த அழுகை தான் நம்மளுக்கு நெகட்டிவாக கொடுக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த கூக்குரல் வந்துச்சுனாலே நம்ம வந்து ரொம்ப அவேர்னஸ் ஆகி பரிகாரங்களோ ஏதாச்சும் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இல்லாட்டா அந்த வீட்டை கொஞ்ச நாள் அந்த வீட்டை யூஸ் பண்ணாமல் இருப்பது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த கூக்குரல் இது வராது. அதே மாதிரி பூனையுடைய சிறுநீரகத்தில் ஒரு ஒளியின் பிம்பம் தெரியும். அது வந்து எந்த இடத்துல பாத்ரூம் போகுதோ அந்த இடத்த தாண்டி எந்த இதுவும் வராது, நெகட்டிவும் வராது.
கந்திஷ்டியோ, பொதுவாக பூனைகள் இருக்கிற இடத்தில் செய்வினை செய்யவே முடியாது, எந்த தாந்திரிகமும் பண்ண முடியாது. அதனால அதே மாதிரி பூனைகள் இருக்க அவங்க தாந்திரிகம் பண்ணாலும் அந்த தாந்திரிகம் வந்து எப்பவுமே செய்வினை குளர்கள் அதெல்லாம் வந்து யார் பண்ணாலும் திரும்ப அது ரிப்பீட் அடிக்கும். ஆனால் பூனை வச்சிருக்க வீட்டில் செய்வினை பண்ணாங்கன்னா அது ரிப்பீட் அடிக்காது அவங்கள. நிறைய பார்த்தீங்கன்னா அந்த அந்த தன்மை வந்து அந்த பூனை வந்து கொடுக்க எடுக்க விடாது. அந்த பூனை இறந்துச்சுன்னா தான் திருப்பி அடிச்சு விட்ரும். ஆனால் பூனை உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் அது பாதுகாப்பாக உங்களை வச்சுருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் பார்த்தீங்கன்னா நாய் நாய் கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா பைரவர் அம்சம், காலனை கண்டுபிடிக்கக்கூடிய மு அற்புத சக்தி அந்த நாய்க்கு உண்டு. உயிர் போக போதான் காலன் வருவான். அந்த காலன்கிட்ட மன்றிட்டு இந்த உயிரை எடுக்காத, இது நான் பாதுகாக்கிற இடம், இது என் எல்லை, இந்த இடத்துல இருந்து எடுக்காதுன்னு சொல்லிட்டு மன்றிட்டு கேட்கும். அப்படியும் இது என்னுடைய கடமை சொல்லிட்டு அவன் வரும்போது முதல்ல என் உயிரை நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு தன் உயிரை கொடுத்துட்டு தான் அந்த நாய் வந்து மற்ற உயிர்களை வந்து அந்த வீட்டுகளை வந்து விடும். அதனால் நாய்கள் வந்து பொதுவாக என்னென்னா நம்மளை பாதுகாக்கிற ஒரு மிக அற்புத சக்தியானது அந்த நாய். அதே சமயம் அது முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய எஜமானுக்கு விசுவாசத்துக்கு வந்து ரொம்ப முதல் முதலில் மனிதனுக்கு வந்து நட்பு என்று எடுத்தான்னா விலங்குகளில் நாய் தான் நட்பாக இருக்கும். அது ரொம்ப கிட்ட நெருங்கிய நட்பாகவே இருக்கும். நாய்கள் வீட்டில் எந்த இடத்துலையும் இருக்கலாம், ஆனால் பெட்ரூமில் மட்டும் விடக்கூடாது. கணவன் மனைவி வாழும் பெட்ரூமில் விட்டிங்கன்னா அங்கே டைவர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் நாய்கள் காலபைரவ அம்சத்துக்குரியது. அதனால் உங்களை வீட்டில் கோர்ட் வழக்கு கேஸுகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நாய்களை வைத்து பராமரிக்கும் போது அந்த வழக்கு கே இதெல்லாம் நம்மளை விட்டு ஈஸியாக விலகிரும். அந்த இதுக்குள்ளே நம்ம போகவே மாட்டோம். அப்படி போனாலும் நம்மளுக்கு சாதகமாக அமையும். அதனால் நாய்களை வந்து எவ்வளோ பாதுகாக்கிறோமோ அவ்வளோத்துக்குள் உங்களுடைய வழக்குகளை நீங்கள் பா வந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக நாய்கள் வந்து அந்த காலத்துலலாம் வந்து நம்ம இந்தியாவில் வந்து நாய்களை வந்து வீட்டுக்கு வெளியே காவலக்காரங்களாக வச்சோம். வெளிநாட்டிலலாம் வீட்டுக்குள் வந்து கா வச்சு வளர்த்தாங்க. எங்கே வந்து வீட்டுக்கு வெளியே வைக்கும்போது நம்ம வந்து அன்பு ஃபுல்லாக மனிதர்களை தேடி உட்கார்ந்துருந்தது. மனிதர்கள் வீட்டுக்குள்ளேருந்து ஒருத்தர் ஒருத்தர் அன்பு பரிமாற்றமாக இருந்தது. அங்கே வெளிநாட்டில் வந்து அங்கே அன்பு கிடைக்காதுன்னா நாய்களை வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தாங்க. இப்போ நம்ம வந்து என்னென்னா உறவு மனிதர்களை விரும்பாமல் மர்மை மனிதர்களை அன்பை வேல்யூ பண்ணாமல் இருக்கும்போது நாய்களை வீட்டுக்குள்ளே எடுக்கிறோம். அப்பங்கும்போது நாய்களுடைய பிளேஸ் அவுட்டர் தான், வெளியில தான் இருக்கிறது. அது கரெக்டாக வரையறை பண்ணி தான் வச்சுருந்தோம். ஆனால் நம்ம வந்து நிறைய அன்புகளை இழந்ததுனால, எதிர்பார்ப்புகளை இழந்ததுனால நம்ம வந்து நாய்கள்கிட்ட அன்பை எதிர்பார்த்து நம்மளை நம்ம தோக்கடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் வித்தியாசம்.
Okay ma'am. So இந்த நாய் பூனைன்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த செல்லப்பிராணிகளை வளர்க்குறோம். ஆனால் ஒரு சிலர் வீட்டில் வந்து அதை அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு இருந்தாலும் என் வீட்டை வந்து நான் இந்த பாசிட்டிவாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வீடு துடைக்கிறப்ப தண்ணியில் வந்து கற்பூரம், உப்பு இந்த மாதிரி போட்டு துடைக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒன்று பண்ணி பாசிட்டிவாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அது இல்லாமல் இன்னும் என்னென்ன விஷயங்கள் பண்ணால் என்னுடைய வீட்டை வந்து எந்த ஒரு நெகட்டிவ் வைப்பும் இல்லாமல் வச்சுக்கலாம்னு சொன்னாங்க?
பொதுவாக வந்து வீட்டை இந்த கற்பூரம், மஞ்சள், அந்த வேப்ப இலையெல்லாம் போட்டு துடைக்கிறது, அது இந்த ஆடி மாதம் அதுதான் முக்கால்வாசி பண்ணுவாங்க. அது ரொம்ப பாசிட்டிவானது. படிகார கல்லுன்னு ஒன்று வச்சுருப்போம். படிகார கல்லுங்கிறது கடையில் கிடைக்கும். அந்த கல்லை வந்து ஹாலில் வந்து போட்டுறணும். அது யாரும் கண்ணுக்கு தெரியாமல் போடணும். பொதுவாக நம்மளுடைய நடப்பு நடக்கும்போதே ஒரு அதிர்வை வைத்தே ஒரு வீட் ஒருத்தருடைய ஆக்டிவிட்டீஸை சொல்லிடலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக டம்மு டம்முன்னு நடக்கிறவங்க வந்து சரியான இது கிடையாது. அவங்கள நம்பி நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, அதிர்வுகள் கொடுக்கக்கூடாது நடையை. அப்பங்கும்போது இந்த அதிர்வுகள் நடையினுடைய அதிர்வின் தன்மையை வைத்து நம்மளுக்கு ஒருத்தருடைய கந்திஷ்டி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே பரவுதுன்னு சொல்லலாம். அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே யார் யாரோ வராங்க, நல்லவங்க வருவாங்க, கெட்டவங்க வருவாங்க. அவங்களோட கால் கர்மாவை தான் நம்ம வந்து இங்கே அதிர்வுகளை வைத்து தான் நம்மளுக்கு வீட்டை வந்து ரொம்ப கண் ஒரு பக்கம், கால் அதிர்வுகள் முக்கியம். அப்போ இந்த கண்ணுக்கு வந்து நம்ம முன்னால் வந்து பிள்ளையாரை வச்சுக்குவோம், அப்புறம் கந்திஷ்டிக்குள்ளது இதெல்லாம் நிறைய வச்சுருப்போம், இந்த கயிறு கட்டுதல் இதெல்லாம் வச்சுருப்போம். ஆனால் இங்கே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே உள்ள க அதிர்வுகளை பார்க்குறது முதல்ல வந்து இந்த படிகாரக்கல். இந்த படிகாரக்கல் வந்து அந்த அதிர்வுகளை ஃபுல்லாக எடுத்துக்கும். அதனால் படிகாரக்கல் இருக்கிற இடத்தில் நெகட்டிவான யாரும் அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி ஐயோ அப்படிங்கிற ஒரு இது வந்து வராது. வந்தாலும் அது ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. அதே சமயம் பார்த்திங்கன்னா அவங்க நுழையும் போது ஆப்போசிட்டில் ஒரு கண்ணாடி இருந்துச்சுன்னா அது ரிஃப்ளெக்ட் அடிக்கும். அவங்க என்ன பார்வையில் பார்க்குறாங்களோ அது அவங்களே தாக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் காலில் வரக்கூடிய அதிர்வுகளை படிகாரம் எடுத்துக்கணும், கண்ணால் வரும் இதை வந்து அந்த கண்ணாடி பார்த்துக்கும். அதனால் இந்த கண்ணாடியும் க படிகாரம் வீட்டில் வந்து நம்ம நெகட்டிவாக வந்து ரொம்ப எடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சோழி, நாலு சோழி எடுத்துக்கணும். நாலு சோழி எடுத்துக்கிட்டு கரெக்டாக பௌர்ணமி பௌர்ணமி நான்கு மூலை, வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, அந்த நான்கு மூலை அந்த சோழியை வைத்து அது முன்னால் ஒரு சின்ன கற்பூரம் வைத்து ஏற்றிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வீட்டில் உள்ள ஃபுல் இதுவும் வாஸ்து இது வந்து ப்ராப்ளம் தீர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதுக்கு பசும் பால், காய்க்காத பாலை எடுத்துக்கோங்க. அந்த காய்க்காத பாலை வந்து அந்த சோழி ஏற்றுறதுக்கு முன்னாடி காய்க்காத பாலை எடுத்து நம்ம ஃபவுண்டேஷன் போட்ட வீடு தனி வீடாக இருந்தால் அந்த காய்க்காத பாலை வீட்டை அந்த சுற்றி ஃபவுண்டேஷனுக்கு சுற்றி ஊற்றிட்டு அந்த நான்கு மூலையிலும் வெளியில் அவுட்டர்லேயும் கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு வந்துருங்க. அவ்வளோதான். அது வந்து உங்களுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு சக்தியை கொடுக்கும். உங்கள் வீட்டில் எந்த வாஸ்து தோஷத்தை இருந்தாலும் அது நீக்கிவிடும். அது வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நான் தனி வீடு கிடையாது, வீட்டுக்குள்ளே தான் இருக்கும், இண்டிவிஜுவல் வீடு அப்படின்னு சொல்லி இந்த இது அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்குது, அது நான் சுற்றியெல்லாம் ஃபவுண்டேஷனில் ஊற்ற முடியாதுன்னா நீங்கள் அந்த வீட்டுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னா நான் சொன்னது அந்த சோழியை வைத்து நான்கு மூலை வீட்டுக்குள்ளே நான்கு மூலையில கற்பூரம் ஏற்றிட்டு அந்த நா சோழியை வந்து மறுநாள் காலையில் வந்து எடுத்து உங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க. திரும்படியும் அடுத்த பௌர்ணமியிலப்போ அதே மாதிரி நாலு பக்கமும் ஏற்றி வச்சிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு நெகட்டிவே கொடுக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெற்றி விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருப்போம். அது வந்து நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு முன்னால் கந்திஷ்டிக்காக கட்டுவது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்புறம் வடக்கு நோக்கி போகும் வேரில் வெள்ளருக்கு பிள்ளையார் வைப்பது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அதுவும் நம்ம வீட்டுக்கு வெளியே வைத்து, அதாவது ஒரு ஸ்டிக்கு மாதிரி ஒட்டி வச்சிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப கெட்டது எதுவுமே உங்கள்கிட்ட வராது. அதனால் பிள்ளையார் உருவங்களை ஃபுல்லாக மேக்ஸிமம் வீட்டுக்கு வெளியில் அழ இந்த திரிசூலம் ஏந்திய பிள்ளையார் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிள்ளையாரை வச்சுக்கிட்டே இருக்கும்போதும் உங்களுக்கு வீட்டில் வந்து நெகட்டிவாக எடுக்க விடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன இது நம்ம செய்கிறது ரொம்ப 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 நெகட்டிவ் இருக்குது.
வீட்டில் எல்லாம் மெண்டல் மாதிரி அலையிறோம், என்னால் இதை வந்து தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணேன்னா, வீட்டில் உள்ள ஜன்னல் எல்லா ஜன்னலையும் அடைச்சிடணும். ஜன்னல் அடைச்சிட்டு ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு இந்த பர்த்டே கேண்டில் இருக்கு இல்லையா, அந்த பர்த்டே கேண்டில் எடுத்துகிட்டு ஒவ்வொரு ரூம்லேயும் அந்த கேண்டிலை பொருத்தி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃபேன் எதுவும் போடக்கூடாது, ஜன்னலெல்லாம் அடைச்சிடணும். அந்த பர்த்டே கேண்டில் ஆட்டோமேட்டிக்காக உருகி அது அணைஞ்சிடணும். அணைஞ்ச பிறகு தான் நீங்கள் திறக்கணும். அந்த பர்த்டே கேண்டில் வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு ஏழு நாள் நீங்கள் அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லா கதவையும் அடைச்சிருப்போம். சில வீட்டில் நெகட்டிவ் இருந்துச்சுன்னா அந்த கேண்டிலுடைய தீபம் வந்து ஆடும். அந்த நம்ம கண்ணுக்கு தெரியாத ஏதாச்சும் உருவங்கள் ஏதாச்சும் நெகட்டிவ் இருந்துச்சுன்னா அது மூச்சு காற்று, அந்த ஹீட்டுடைய மூச்சு காற்றில் வந்து அது வந்து அந்த தீபம் ஆடும். அந்த ஆடும்போது நமக்கு நெகட்டிவ் இருக்குன்னு தெரியும். உடனே பயப்படலாம் தேவையில்லை. தொடர்ந்து அதை வந்து ஏற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஏற்றி முடிச்சு அதை டோட்டலாக அணைஞ்ச பிறகு நம்ம வந்து என்னென்னா வீட்டை சுற்றி திறந்து விட்டுட்டு எல்லா பக்கமும் திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டிங்கன்னா நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அதை வந்து தொடர்ந்து ஒரு ஏழு நாள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, ஆடலை ஒன்றும் செய்யலை, ஆனாலும் எனக்கு பயமாக இருக்குனாலும் ஏற்றுங்க, ஏழு நாள் ஏற்றுங்க. ஆட்டம் இருந்துச்சுன்னா, அந்த கேண்டில் ஆட்டம் இருந்துச்சுன்னா அது நிற்கிற வரைக்கும் ஏற்றிக்கிட்டே இருக்கணும்.
இவ்ளோ நேரம் எங்ககிட்ட இவ்ளோ விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.